Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது சம்மர் சீசனுக்கு குளு குளுன்னு ஒரு ஜூஸ் பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஹாஃப் லெமனில் வந்து மேலே வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு இதை ஹாஃப் வந்து ஒரு டம்ளரில் பிழிஞ்சிக்கோங்க. இன்னொரு ஹாஃப் வந்து இன்னொரு டம்ளரில் பிழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக பச்சை மிளகாய், ரொம்பலாம் போடக்கூடாது. நான் வந்து பச்சை மிளகாய் வந்து ஹாஃபே வந்து சும்மா ஒரு மூணு மூணு பீஸ்க்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 பீஸ் போட்டுக்கலாம், இதில் ஒரு 3 பீஸ் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு. இது வந்து நான் சப்ஜா விதை கொஞ்சமாக வந்து தண்ணியில் ஊற வச்சோன்னா நிறைய இருக்கும், கொஞ்சமாக தான் ஊற வைக்கணும். நான் வந்து இது ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இல்லை ஒரு ஸ்பூனு சர்க்கரை. உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கூட கூட்டுறது குறைச்சின்னு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் ஐஸ் க்யூபை போடுறேன். இதில் வந்து தண்ணிக்கு பதில் சோடா ஊற்றுறேன். நல்லா டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இதில் வந்து கொஞ்சமாக புதினா. இது வந்து நல்லா சம்மர் சீசனுக்கு வந்து நம்ம வெளியே வாங்கி குடிக்கிறதோட இந்த மாதிரி வீட்லேயே வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.